Praise the Lord. மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் நான் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். போன வீடியோவில் நம்ம என்ன பண்ணோம், போய் சில இடங்களை போய் பார்த்து தேவனுடைய கைப்பிரதியை கொடுத்துட்டு வந்தோம். அதே போல தான் இன்றைக்கி நம்ம வந்து சிறுமுகங்கிற ஒரு பகுதிக்கு போயிட்டு தேவனுடைய கைப்பிரதியை நம்ம கொடுக்க போகிறோம். பாருங்கள், குறிப்பாக சொல்லணும்னா எத்தனையோ இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் பாதுகாப்பே இல்லைங்க. அவங்க வந்து தேவன் தான் அவங்களுக்கு பாதுகாக்கணும். ஆமென். ஸோ அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். குறிப்பாக இந்த கைப்பிரதியை வந்து எல்லாத்துக்குமே கொடுக்க போகிறோம். அங்கே யார் யாரெல்லாம் போய் நான் சந்திக்க போகிறேன்னு தெரில. சிலவங்க அந்த ட்ராக்ஸ் வாங்குவாங்க, சிலவங்க அதை வாங்கி தூக்கி வீசிடுவாங்க, சிலவங்க அதை படிப்பாங்க, சிலவங்க எங்கேயாவது கரண்ட்டு கம்பியில் சொருகி வச்சுட்டு போயிடுவாங்க. இப்படியெல்லாம் நடக்கும். ஸோ நம்ம விதைப்போம், அறுவடை செய்கிறது ஆண்டவருடைய கருத்தில் இருக்கு. ஆமென். ஸோ இந்த ட்ராக்ஸ் கொடுக்குற மூலிமா சிலவங்க வந்து பிரச்சனை பண்ணலாம், சிலவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கலாம். குறிப்பாக ஏன் நான் இந்த மாதிரிலாம் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ப்ரேயர் எனக்கு ரொம்ப அவசியம். நான் இப்போ ஒரு இடத்துக்கு போகிறேன், ட்ராக்ஸ் கொடுக்குறேன், தேவனோட ஊழியத்தை செய்கிறேன். உங்களுடைய சப்போர்ட், அதாவது ஜப சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. என்னோட கூட ஒரு தம்பி வர போகிறாரு, அவரையும் நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். ரெண்டு பேருமே சுவிசேஷ ஊழியத்தை நிறைவேற்ற போகிறோம். இதன் மூலியமாக தேவன் பிரியப்படுறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆமென். ஸோ போகலாம். அது மாத்திரம் இல்லை, இந்த வீடியோ வந்து குறிப்பாக சுவிசேஷ ஊழியம் நம்ம வந்து சில நபர்களை சந்திக்கிறோம். அவங்கக்கிட்ட எப்படி நம்ம தேவனுடைய வார்த்தையை கொண்டு போய் சேர்க்கறது, எப்படி வந்து தேவனுடைய வசனத்தை கைப்பிரதியை கொடுத்து அவங்கள ரட்சிப்புக்குள்ளாக நடத்துறது அப்படிங்கிற விஷயமெல்லாம் இது மூலியமாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். நீங்களும் போயிட்டு தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கணும். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி பாருங்க, அந்த ரத்த பலி யார்கிட்ட கேட்பாரு ஆண்டவர்? நம்மகிட்ட தான் கேட்பார், உங்ககிட்ட தான் கேட்பார். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் எடுத்து நீங்களும் முன் வந்து செய்யலாம். ஆமென். எல்லாரும் பரலோகம் போகணுங்க. நம்ம ஆத்மா மட்டும் இல்லை, எல்லாரும் போகணும். நீங்களும் போகணும், நானும் போகணும், எல்லாரும் போகணும். உங்கள் கண்ணு முன்னாடி, நம்ம கண்ணு முன்னாடி ஆண்டவருடைய வருகைக்கு உண்டான அடையாளங்கள் கண்ணு முன்னாடி நடக்குது. இனி நம்ம தூங்கிட்டு இருக்கக்கூடாது. ஆண்டவருக்காக எழுப்புவோம். கொஞ்சம் பலத்தினுடனே நான் போக போகிறேன். ஆண்டவர் கிரியை செய்வார். ஆமென். மீண்டும் சொல்கிறேன், இது வந்து மத மாற்றம் கிடையாது, மனமாற்றம். ஸோ விதைப்பது எங்களுடைய கடமை, சரிங்களா? நம்ம கைப்பிரதி கொடுக்குற ஒவ்வொரு நபர்களும் அதை முழுமையாக அதை வாங்கிப்பாங்க. சிலவங்க படிப்பாங்க, படிக்காம போவாங்க. ஆனால் கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிற என் தேவன் என்ன பண்ணுவார், அவங்களோட லைஃப்பை வாட்ச் பண்ணுவார்னா நம்பிக்கை இருக்குது. ஸோ தொடர்ந்து ஊழியத்தை செய்வோம். போகலாம். தேவன் நம்மோடு கூட இருப்பார். வாங்க.
ஆ,
ஆனா இந்தாங்கண்ணா, இது படிச்சு பாருங்க.
டைம் இருக்கும்போது படிங்க. Safety precaution. அம்மாங்களுக்கு படிக்க தெரியான்ற போது.
அம்மா இந்தாங்கம்மா, இது படிச்சு பாருங்க.
எனக்கு படிக்க தெரியாது தம்பி.
வீட்டில் யாருக்கா கொடுங்க.
இந்த இவங்களுக்கு கொடுங்க.
அம்மா இந்தாங்க, இது படிச்சு பாருங்க. உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன்.
நான் படிக்க தெரியும்.
இல்லை யாருக்கா கொடுங்க.
இந்த இவருக்கு போது.
அண்ணா இந்தாங்க, நான் இது படிச்சு பாருங்க. உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
இந்த இவருக்கு போது.
ஐயா இந்தாங்க, இது படிச்சு பாருங்க. உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறோம்.
ம், ஆ, டைம் இருக்கும்போது படிங்க. கொடுங்க. டைம் இருக்கும்போது படிங்க பாப்பா. டைம் இருக்கும்போது படிங்க. உங்களுக்கு தான் நான் ப்ரேயர் பண்ணுவேன்.
அதெல்லாம் வந்து ஆமா.
டைம் இருக்கும்போது படிங்க அக்கா. டைம் இருக்கும்போது, டைம் இருக்கும்போது அக்கா, டைம் இருக்கும்போது படிங்க அக்கா. ப்ரேயர் டைம் இருக்கும்போது படிங்க. உங்களுக்காக ப்ரேயர் படிங்க தம்பி. டைம் இருக்கும்போது படிங்க. உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிங்க அக்கா. டைம் இருக்கும்போது படிங்கக்கா. உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க அக்கா. டைம் இருக்கும்போது. அண்ணா, டைம் இருக்கும்போது படிங்க. உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. கொடுத்துருக்கீங்களா? வாங்க, கொடுப்போம். என்ன உள்ளே போய் கொடுத்துடலாம்.
அது கேட்காம
அக்கா இந்தாங்க, இது படிச்சு பாருங்க. அக்கா உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
அக்கா நீங்கள்
இல்லைங்க, இல்லை நாங்கள் சர்ச்சிலேருந்து வரோம்.
புரியல.
ப்ரேயர் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த மாதிரி புதுசாக படிச்சு பாருங்க.
சரி சார். இப்பவே படிக்கணுமா இல்ல ஃப்ரீ டைம்ல?
இல்லை உங்களுக்கு ஃப்ரீ டைமில் படிச்சு பாருங்க.
ஒன்று போதும்.
இது வேற, அது படிச்சு பாருங்க, ஃப்ரீயாக இருக்குங்க.
ஜீசஸ் காட் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
ஓ, இவர் ஹிந்தியா? ஹிந்தி அவர். வியாபாரத்தில் வெற்றியா? ஓ, கொடுத்தாச்சா?
என்ன
வியாபாரத்தின் வெற்றினா அதாவது உங்களோட வியாபாரம் நல்லா செழிக்கணும் அப்படின்னா இது
இதை பார்த்தா செழிப்பு வந்துடும். ஒன்றே ஒன்று
ஏன் வித்தியாசமா இருக்கு?
இது பிறகு இது வியாபாரிங்களுக்கானது.
ஆஹா, கிறிஸ்டின் தானா?
சரிதான்.
சரி போலாம். டைம் இருக்கும்போது படிங்க, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கலாம்.
இந்தாங்க, ஏதாவது கடைங்களுக்கு மட்டும் பார்த்து கொடுத்துட்டு வரலாம்.
டைம் இருக்கும்போது படிங்கண்ணா, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
இங்கே ஸ்கூல் இருக்குது, இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி ஸ்கூலு.
சரிங்கண்ணா.
யாராச்சும் நீங்கள் போகிற வழியில் இப்போ குழந்தைங்க படிக்க வைக்கிற பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னா பின்னாடி காரம்.
இது எப்படிண்ணா ஃபீஸுங்களா? எவ்வளோ ஃபீஸு?
ஃபீஸு இந்த நம்பருக்கு நீங்கள் அடிச்சு கேட்டிங்கன்னா டீட்டெயில் சொல்லுவாங்க.
ஓ
ஃபீஸ் டீட்டெயிலு, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே சொல்லிடுவாங்க.
சரி,
ரெண்டு ஸ்கூல் இருக்குது, காரமடையில், கோத்தகிரி.
காரமடை ஒன்று கோத்துருங்களா? சரி.
நீங்கள் எந்த சர்ச்சா?
ஆமாண்ணா, நாங்கள் பெண்டிகாஸ்ட்டு.
எந்த சர்ச்? அது எங்கே?
நாங்கள் வந்து சுவிசேஷ ஊழியம், வில்லேஜ் ஊழியம், வில்லேஜ். நீங்கள் கிறிஸ்டிங்களா?
இந்த ஆமாம்.
கிறிஸ்டினாவாங்க?
நீங்கள் எவாஞ்சலிஸ்டா?
ஆமாம்.
மேடம், மேடம், மேட்டுப்பாளையத்தில் ஒரு எவாஞ்சலிஸ்ட் இருக்கு.
அப்படியா?
ஸோ 02 கொடுங்க. டைம் இருக்கும் படிங்கக்கா.
அவங்களுக்கு.
ஒன்று கொடுங்க.
அது அது இங்கே வியாபாரம்.
எல்லாத்துக்கும் கொடுக்குறதா?
இதை விட இதுதான் பெரிய வேலை. இதுதான்.
Thank you thank you. நான் உங்களை பயந்து அந்த காரில் உட்காந்துருந்தீங்களா, சரி வேண்டாம் பேசிகிட்டு இருந்தாரா அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி விட்டு கொடுத்தேன். அப்போதான் இவர் உங்களை அறிமுகப்படுத்தி. Thank you thank you.
இந்த வேலைக்கு ஈக்குவல் எந்த வேலையும் இல்லை. அதனால கவலைப்படாம செய்.
Okay okay thank you, நன்றிங்க. உங்களுக்கு கொடுத்துடலாமா? எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
அந்த இங்கிலீஷ் கொஞ்சம் வச்சுருந்தீங்களா? அதுக்கு
நம்ம ஏன் வந்து சுற்றி வளைச்சி கொடுக்கணும்? டேரெக்டாக கொடுத்துடலாம். ஏன்
நம்ம அப்புறம் இதை படிச்சு அதை தூக்கி வீசிடுவாங்க.
ஆமாம், இப்படிலாம் நம்ம பண்ணது இல்லை ஆரம்பத்தில். இங்கே கொடுத்துட்றோம். டைம் இருக்கும்போது படிங்கண்ணா, உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணுவோம்.
வேறு இதுவும் படிச்சுட்டு
டைம் இருக்கும்போது படிங்கண்ணா, உங்களுக்காக ப்ரேயர். டைம் இருக்கும். அக்கா வாங்கிட்டீங்களாக்கா? ஓ சாரி, உங்களை மாதிரியே இருக்கு. டைம் இருக்கும்போது படிங்கக்கா, உங்களுக்காக ப்ரேயர். ஆ டைம் இருக்கும்போது படிங்கண்ணா, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவோம். சார் டைம் இருக்கும்போது படிங்க, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவோம். சார் கொடுத்துட்டீங்களா இங்கே? நான் வேலை பார்க்குறீங்க.
ஓகே.
ஆ
அக்கா இந்தாங்க, நீங்கள் படிச்சுட்டு
இருக்கும்போது படிங்கண்ணா, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். பிஸ்னஸ் தான் இது.
பிரதர் பிரதர் டைம் இருக்கு இல்லைன்ட்டு போயிட்டாங்க. இல்லை அவங்களுக்கு அண்ணா அண்ணா டைம் இருக்கும்போது படிங்க, நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணேன். ஆ டைம் இருக்கும்போது படிங்க, நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணேன். உள்ள இறங்கலாம், வாங்க பார்க்கலாம், பார்த்துக்கலாம் வாங்க. அக்கா டைம் இருக்கும்போது படிங்கக்கா, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். டைம் இருக்கும்போது படிங்க, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
நான் கிருஷ்ணன்.
ஓ கிருஷ்ணா, சரி வாங்க வாங்க வாங்க. அக்கா டைம் இருக்கும்போது படிங்க, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். டைம் இருக்கும்போது படிங்க, உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணுவோம். டைம் இருக்கும்போது படிங்கண்ணா, உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம் உங்களுடைய தொழிலுக்காக, சரிங்களா? உங்கள் பேருங்கண்ணா?
ரங்கராஜ்.
உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம், சரிங்களாண்ணா? தேங்க்யூண்ணா.
சர்ச்சிலேருந்து நாங்கள் ப்ரே பண்ணி கொடுக்குறோம், படிச்சு
என்னப்பா?
உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம். டைம் இருந்தால் படிங்க,
சாப்பிட்டீங்களா?
டைம் இருக்கும்போது படிங்கக்கா, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணி. Brother super brother, time இருக்கும்போது படிங்க பிரதர், உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம் உங்கள் எஜுகேஷனுக்காக.
அதெல்லாம் அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நம்மளே லுக் விட்ருக்காங்க.
அப்படிதான் பார்ப்பாங்க, ஏன்னா நம்ம யாரு
கடையில் கொடுத்துருக்காங்க. அக்கா என்னங்கக்கா இது படிச்சு பாருங்க, உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறோம்.
அக்கா என்ன எது இங்கே டைம் இருக்கும்போது படிச்சு பாருங்க, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம். டைம் இருக்கும்போது படிச்சு பாருங்க, ப்ரேயர் பண்ணி. ஆ டைம் இருக்கும்போது படிச்சு பாருங்க.
இப்போ தான் கொடுத்தீங்க.
ஓ வாங்கிட்டீங்க.
வேற ஒருத்தர் கூப்பிடு.
அண்ணா என்னங்க படிச்சு பாருங்க, உங்களுக்காக ப்ரேயர்.
டைம் இருக்கும் படிங்கண்ணா.
அண்ணா இந்தாங்க படிச்சு பாருங்க, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்காக ப்ரே பண்ணிங்க. கண்டிப்பாக
அண்ணா இந்தாங்க படிச்சு பாருங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க.
கொடுத்துருவாங்க. தம்பி படிச்சு பார்த்துங்க, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம். சரியா? டைம் இருக்கும்போது படிங்கண்ணா, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
இந்தாங்க.
கொடுத்துருவோம். தலைவர் மாதிரி
அண்ணா அண்ணா இந்தாங்க படிச்சு பாருங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன்.
எனக்கு படிக்க தெரியாதுங்க, பையன் எடுத்து.
சரி, பையன்கிட்ட கொடுத்து படிங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன்.
வாங்கிக்கலாமா? சாப்பிட்டு வாங்கிக்கலாமா?
வரும்போது வாங்கிக்கிறேன், வரும்போது வாங்கிக்கிறேன்.
ஆ ஓகே. வாசல் பிரதர் வேறு வேலை இல்லை பிரதர்.
அக்கா என்னங்க இது படிச்சு பாருங்க.
டைம் இருக்கும்போது படிச்சு பாருங்க.
இல்லப்பா வேணாம் இதெல்லாம்.
பரவாயில்ல, இதுக்கு நாங்கள் அவமானப்பட மாட்டோம். யாவது இதெல்லாம் வேற ஆரம்பம் தான். சரிங்க.
இல்லை வேற நான் போகலாம்.
வரும் நாளே நன்மை கரம் நம்ம வாங்குறேன் பார்க்கலாம்.
ஒன்றும் ஆகல.
அம்மா இந்தாங்க இது படிச்சு பாருங்கம்மா, உங்களுக்காக ஜெபம் பண்ணு.
எனக்கு படிக்க தெரியாது சாமி.
இல்லை வீட்டில் யார்கிட்டயாச்சும் கொடுத்து பாருங்க,
டைம் இருக்கும்.
யார்கிட்ட கொடுக்கணுமா? என்னத்துக்குது?
உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன்.
சாக்கு சாரி சாரி.
என்னவா முதல்ல டைம் வேறு ஆச்சு பிரதர். கடை கொடுத்துட்டு
அக்கா இந்தாங்க இது படிச்சு பாருங்க.
எங்கே இந்த எந்த சர்ச் போகிறீங்க? ம், பாப்பா கொடுத்துட்டு வந்துங்க. சரி, படிச்சு பாருங்க. ஆ, வேறு யாரும் இல்லை பிரதர். ஒருத்தரையும் காணும் பிரதர். வச்சுடுங்க, வச்சுட்டு அந்த அக்கா கொடுத்துருங்க. கொடுத்தாச்சு. ம், நன்றிங்கக்கா.